வெறும் 10,000 ரூபாய் முதலீடு இருந்தாவே நீங்க அந்த ஒரு மிஷினு, இளநீ, அதுக்கு தேவையானது எல்லாமே வாங்கிட்டு ஒரு பிசினஸ் நீங்க சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்றதுக்கு இந்த மாதிரி பிசினஸ் நீங்க எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா இருக்கும். இந்த பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இளநீ வெட்ட தெரிஞ்சிருக்கணும்னு தேவையில்ல. எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடிய வகையில தான் இது பண்ணிருக்கோம். லேடிஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம் இந்த மிஷின்ல. இந்த மிஷினுமே ஒரு 35,000 ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு நாளைக்கு உங்களுக்கு அப்ராக்சிமேட்டா பார்த்தாலுமே ஒரு 1000 ரூபாயில இருந்து 3000 ரூபாய்க்குள்ள ப்ராஃபிட் எடுக்கிறவங்க இருக்காங்க. நீங்க 1 கிலோ கடலை போட்டீங்க அப்படின்னாலுமே அது ஒரு 15 நிமிஷத்துக்குள்ளே நமக்கு எண்ணெயை கன்வெர்ட் பண்ணி கொடுத்துரும். இதை யூஸ் பண்றது ரொம்பவே ஈஸி.
இந்த மிஷின் யாருக்கெல்லாம் சூட் ஆகும்னு நினைக்கிறீங்க?
நீங்க வீட்ல இருந்து இப்ப குறிப்பா லேடிஸ் வீட்ல இருந்து ஏதாவது பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா நம்ம சும்மா வீட்ல ஃப்ரீயா இருக்க டைம்ல இந்த மிஷின் யூஸ் பண்ணி ஒரு ஆயில் பேக்கெட் போட்டு வித்தனாலும் அதுலயே உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். 5 லட்ச ரூபா டிராக்டர் பண்ற வேலையை நம்ம வீசநகரோட இந்த 31,000 ரூபாய் power weeder பண்ணிரும். வெறும் 15,000 ரூபாய்க்கு நம்ம கிட்ட power weeder அவைலபிளா இருக்கு. நார்மலா ஒரு மாட்டு கறக்குறப்போ ஒரு 15 நிமிஷத்துல இருந்து 20 நிமிஷம் ஆயிருங்க சார் கண்டிப்பா கையில கறக்குறப்போ. இதே நீங்க மிஷின் யூஸ் பண்ணீங்கன்னா 5 நிமிஷத்துல வேலை முடிஞ்சிருங்க சார். Milking Machine நம்ம கிட்ட ஸ்டார்டிங் 8,000 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் அவைலபிளா இருக்குங்க சார்.
வணக்கம் மேம், உங்க கம்பெனி பத்தி சொல்லுங்க.
சார் வணக்கம் சார். நம்ம வீசன இண்டஸ்ட்ரீஸ் நம்ம மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா 2012ல இருந்து அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடா உள்ள எல்லா ப்ராடக்ட்ஸுமே 2012ல இருந்தே கிட்டத்தட்ட 12 வருஷத்துக்கு மேல நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க சார். அது மட்டும் இல்லாம இன்னும் நம்ம கிட்ட 4 செக்மெண்ட் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் இருக்கு. விசான் அக்ரோல பாத்தீங்கன்னா ஒரு விவசாயத்துக்கு சம்பந்தப்பட்ட ஒரு களை எடுக்கிற மிஷின்ல இருந்து இந்த மாதிரி விவசாய மருந்தடிக்கிற மிஷின், அந்த மாதிரி விவசாய சம்பந்தப்பட்ட எல்லா மிஷினுமே நமக்கு விசான் அக்ரோல இருக்கும்.
Okay
அதே மாதிரி வீசன் டெய்ரியில பாத்தீங்கன்னா ஒரு மாட்டு பண்ணை வச்சிருக்கவங்களுக்கு அடிப்படையா ஒரு கவு மேட்ல இருந்து பால் கறக்கிற மிஷின், அதே பல்க் மில்க் கூலர் வரையும் ஒரு மில்க் ப்ராசஸிங் யூனிட்டுக்கு தேவையான எல்லா எக்யூப்மெண்ட்ஸுமே நமக்கு டெய்ரியில வந்துடும். அண்ட் அது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட ஃபுட் ப்ராசஸிங் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கு. karumbu Juice machine, விதையில இருந்து எண்ணெய் எடுக்கிற மிஷினு, பல்வரைசர், இந்த மாதிரி மற்ற எல்லா எக்யூப்மெண்ட்ஸுமே அந்த டிவிஷன்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அண்ட் நம்ம புதுசா கன்ஸ்ட்ரக்ஷன் எக்யூப்மெண்ட்ஸும் பண்ண ஸ்டார்ட் பண்ணிருக்கோங்க சார். ஒரு கட்டுமானத்துக்கு தேவையான எல்லா எக்யூப்மெண்ட்ஸுமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க sir.
okay ma'am. So machinery ரிலேட்டடாக எல்லா மிஷின்ஸுமே உங்ககிட்ட இருக்கு.
நம்ம கிட்ட எல்லாமே அவைலபிளா இருக்குங்க சார்.
ஓகே மேம், உங்கள் லொக்கேஷன் எங்கே இருக்கு மேம்?
நமக்கு வந்து பாத்தீங்கன்னா 3 பிரான்ச் இருக்குங்க சார் தமிழ்நாட்டுல. ஹெட் ஆபீஸ் நமக்கு Chennai வானகரம்ல இருக்கு. பிரான்ச்சஸ் வந்து பாத்தீங்கன்னா Coimbatore Sulur பிரிவுலையும் மதுரையில பாண்டிக்கோவில் பக்கத்துலயும் நமக்கு பிரான்ச்சஸ் இருக்குங்க சார்.
ஓகே மேம், எல்லா பிரான்ச்சஸ்லேயுமே சேம் டைப் ஆஃப் மிஷின், 4 variety of மிஷினுமே கிடைக்குமா இல்லை?
நம்ம 3 பிரான்ச்லயுமே பிரைஸும் சரி மிஷின் சரி சேமா தாங்க சார் இருக்கு எல்லா பிரான்ச்லயுமே.
Okay ma'am, okay.
ஒரு பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அது முதலீடு வந்து ரொம்ப கம்மியான முதலீடா இருக்கணும், நான் பிசினஸ் பண்ணணும் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்களுக்கு இந்த மிஷின் கரெக்டா இருக்கும். இளநீ வெட்டுற மிஷின், இளநீ வெட்ட தெரியாதவங்க கூட இதுல வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு இளநீ நீங்க டைரக்டா தோப்புல போய் வாங்குறப்போ 10 ரூபா 11 ரூபாய்க்கு நீங்க வாங்கிக்கலாம். இதை நீங்க சேல் பண்றப்போ 30 ரூபா 40 ரூபா அந்த மாதிரி சேல் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு ப்ராஃபிட்ன்றது வந்து பார்த்து அதிகமா இருக்கும். இந்த மிஷினை யூஸ் பண்றதுமே ரொம்பவே ஈஸியா தான் இருக்கும். நீங்க இளநீ இங்க வச்சு கட் பண்ணிட்டு இங்க இந்த இடத்துல வச்சு நீங்க ஹோல் போட்டீங்க அப்படின்னா, ஹோல் போட்டு நீங்க அதிகமா ஒரு நாளைக்கே உங்களுக்கு ஒரு 1000 ரூபாயில இருந்து 3000 ரூபாய்க்கு அப்ராக்சிமேட்டா சொல்றேன். இது எவ்வளவு வேணாலும் நீங்க ப்ராஃபிட் எடுத்துக்கலாம் இந்த மிஷின் மூலியமா. இந்த மிஷின் வந்து பாத்தீங்கன்னா 7500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம. இது வந்து மேனுவல்ல இளநீ வெட்டுற மிஷின். இது பிளேடு வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல பண்ணிருக்கோம். ஸோ துரு பிடிக்கின்ற கவலை உங்களுக்கு இருக்கவே இருக்காது இந்த மிஷின்ல. வெறும் 10,000 ரூபாய் முதலீடு இருந்தாவே நீங்க அந்த ஒரு மிஷினு, இளநீ, அதுக்கு தேவையானது எல்லாமே வாங்கிட்டு ஒரு பிசினஸ் நீங்க சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்றதுக்கு இந்த மாதிரி பிசினஸ் நீங்க எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா இருக்கும். இந்த மிஷின் மட்டும் இல்ல, அதுக்கடுத்து நம்ம கிட்ட கரும்பு ஜூஸ் மிஷினுமே இருக்கு. இந்த மிஷினுமே ஒரு 35,000 ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப இந்த karumbu Juice machine பாத்தீங்கன்னா நீங்க கரண்ட் இதுல உங்களுக்கு எவ்வளவு அதிகமா செலவு இருக்காது. ஒரு கட்டு கரும்பு வந்து பாத்தீங்கன்னா 250 ரூபாய்க்கு வாங்கி நீங்க ஒரு டம்ளர் ஜூஸவே 30 ரூபா 40 ரூபா அந்த மாதிரி விற்கலாம். ஒரு நாளைக்கு உங்களுக்கு அப்ராக்சிமேட்டா பார்த்தாலுமே ஒரு 1000 ரூபாயில இருந்து 3000 ரூபாய்க்குள்ள ப்ராஃபிட் எடுக்கிறவங்க இருக்காங்க. ஸோ மிஷின் வந்து 35,000 தான். நீங்க மிஷினுக்கு போட்ட காசை ஒரு மாசத்துல ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்துடலாம். இது மூலியமா ஒரு பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி பிசினஸ் எடுத்து நம்ம வீட்டுல மெயின் ஏரியால வீடு இருக்கு அப்படின்னா நீங்க வீட்டுல வச்சே கூட இந்த மாதிரி பிசினஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா இந்த machine full and full stainless ஸ்டீலால ஆனது. ஸோ துரு பிடிக்கிறது அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. உள்ள 3 ரோலர் வந்துடும். ஒரு டைம் கரும்பு உள்ள விட்டீங்கன்னா ஃபுல் ஜூஸ்மே வெளியே வந்துடும். ஸோ உங்களுக்கு டைமிங் அதிகமா இருக்காது. இந்த மிஷின் ஜூஸ் வந்து ரொம்ப ஹைஜீனிக்கா இருக்கும். ஸோ நம்ம கைப்படாது, நீங்க டைரக்டா இங்க ஜூஸ் வந்துடும். ஸோ நம்ம கைப்படாது, ஹைஜீனிக்கா இருக்கும் இது. இப்போ நீங்க தனியா கரும்பு ஜூஸ் கடை போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுமே இந்த மிஷினை யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல வேற ஏதாவது ஜூஸ் ஷாப் வச்சிருக்கேன், இல்ல ஒரு டீ கடை வச்சிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுமே சின்ன இடம் தான் தேவைப்படும். ஒரு டேபிள் டாப், டேபிள் வைக்கிற இடம் இருந்தா போதும் இதுக்கு. அந்த மாதிரி நீங்க வச்சுமே இன்னொரு பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுமே இதை வந்து எக்ஸ்ட்ரா எடுத்து நீங்க பண்ணிக்கலாம். Full and full stainless steel 3 roller வந்துடும் இதுல. இது வந்து ஒரு ஆயில் எக்ஸ்ட்ராக்டர் மிஷின், மாடர்ன் செக்குன்னே நம்ம சொல்லிடலாம். நம்ம வீட்டில இருந்தபடியே எல்லா விதமான விதைகளையுமே யூஸ் பண்ணி நம்ம எண்ணெய் கண்ணு முன்னாடியே நம்மளே தயாரிச்சுக்கலாம். கடலை, ஆமணக்கு, பருத்தி, எள்ளு இந்த மாதிரி எல்லா விதமான விதைகளையுமே நம்ம இதுல யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க கடலை 1 கிலோ கடலை போட்டீங்க அப்படின்னா ஒரு 20 நிமிஷத்துக்குள்ளேயே உங்களுக்கு அதுல 40% எண்ணெயா நமக்கு வந்துடும். நம்ம கண்டிப்பா வெளியே வாங்குற எண்ணெயில கண்டிப்பா கலப்படம் இருக்கு. ஏன்னா கலப்படம் இல்லாத எண்ணெய் 100% கலப்படம் இல்லாதன்னு கண்டிப்பா நம்ம எதையுமே சொல்ல முடியாது. இந்த மாதிரி மிஷின் வாங்கி யூஸ் பண்றப்ப நம்ம கண்ணு முன்னாடியுமே கலப்படமே இல்லாத சுத்தமான எண்ணெயை தயாரிச்சுக்கலாம். நீங்க 1 கிலோ கடலை போட்டீங்க அப்படின்னாலுமே அது ஒரு 15 நிமிஷத்துக்குள்ளே நமக்கு எண்ணெயை கன்வெர்ட் பண்ணி கொடுத்துரும். இதை யூஸ் பண்றது ரொம்பவே ஈஸி. ஜஸ்ட் நம்ம பிளக் பண்ணிட்டு ப்ரீ ஹீட் ஒரு 15 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம டைரக்டா கடலை போட்டோம்னா எண்ணெய் இங்க வந்துடும், அதோட வேஸ்ட் வந்து இங்க வந்துடும் நமக்கு இதுல.
இதை வாங்குறதுனால இங்க சுத்தமான எண்ணெயை நம்ம வீட்டிலேயே தயாரிச்சுக்கலாம். கண்டிப்பா கலப்படமே இல்லாம நம்ம வீட்டிலேயே தயாரிச்சுக்கலாம். இதை
ஸோ இதோட பவர் கன்சம்ஷன் எவ்வளோ மேம்?
நீங்க தொடர்ந்து ஒரு 3 மணி நேரம் யூஸ் பண்ணீங்கனாலுமே உங்களுக்கு ஒரு யூனிட்டுக்குள்ளதான் கரண்ட் செலவாகுங்க சார்.
ஓகே, ஒரு 3 மணி நேரம் ஓட்டினா தான் ஒரு யூனிட் வந்து செலவாகும்னு சொல்கிறீங்க.
ஆமாங்க சார். நம்ம
ஒரு ஹவருக்கு எத்தனை கிலோ வந்து இதில் நம்ம அரைக்க முடியும்?
ஒரு மணி நேரத்துக்கு நீங்க வந்து ஒரு 3 கிலோ கடலை வரையுமே போட்டு 3ல இருந்து 4 கிலோ கடலை வரையுமே இதுல நம்ம போட்டுக்கலாங்க சார்,
ஓகே, ஸோ அந்த ஒரு யூனிட் கன்சியூம் ஆகிறதுக்குள்ள நம்ம 12 கிலோ அரைச்சிடலாம்னு சொல்கிறீங்க.
அரைச்சிக்கலாங்க சார்.
இந்த மிஷினோட ஈல்டு கெப்பாசிட்டிங்கிறது எவ்வளோ மேம்?
ஜென்ரலா நம்ம 1 கிலோ கடலை போடுறப்போ ஒரு 350ல இருந்து 400 கிராம் ஆயில் நமக்கு வந்துடும். இந்த மிஷின் நீங்க யூஸ் பண்றப்ப சேம் அதே அளவு கெப்பாசிட்டி ஆயில் நம்ம அவுட்புட்டா எடுத்துக்கலாம். ஒரு 400 கிராம் வரையுமே எடுத்துக்கலாம் அதை நம்ம 1 கிலோ கடலை யூஸ் பண்றப்ப.
ஓகே மேம், ஸோ இது வீட்டில் வச்சே செய்யலாம்னு சொல்கிறீங்க இல்லையா? ஸோ அப்போ இது சிங்கிள் பேஸ் கரண்ட்டில் ஒர்க்.
சிங்கிள் பேஸ் நம்ம வீட்டு கரண்ட்லயுமே இதை யூஸ் பண்ணிக்கலாங்க சார். நார்மலா சிங்கிள் பேஸ்லயுமே இது ரன் ஆகக்கூடியதுதான்.
ஓகே, இந்த மிஷின் யாருக்கெல்லாம் சூட் ஆகும்னு நினைக்கிறீங்க?
நீங்க வீட்ல இருந்து இப்ப குறிப்பா லேடிஸ் வீட்ல இருந்து ஏதாவது பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா நம்ம சும்மா வீட்டுல ஃப்ரீயா இருக்க டைம்ல இந்த மிஷின் யூஸ் பண்ணி ஒரு ஆயில் பேக்கெட் போட்டு வித்துனாலும் அதுலயே உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். இல்ல பல்கா ஒரு கேட்டரிங் ஆர்டர் எடுத்து பண்றவங்க, சுத்தமான எண்ணெயில சமையல் சமைச்சு கொடுக்கணும்னு ஆசைப்படுறவங்க இந்த மிஷின் யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் முக்கியமா ஹெல்த் கான்சியஸா இருக்கவங்க, நம்மளோட வீட்டுக்கு கலப்படம் இல்லாத எண்ணெய் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த மிஷின் வாங்கிக்கலாங்க சார். அக்ரோல பாத்தீங்கன்னா பவர் வீடர்ஸ் எல்லாமே இருக்கு. பவர் வீடர்ஸ் பத்தி பார்க்கலாம்.
Okay
இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு 7 HP petrol வண்டி நம்ம கிட்ட இருக்கு. டீசல் இன்ஜினும் அவைலபிளா இருக்கு.
okay
அதுக்கு மேல போயிட்டீங்க அப்படின்னா 9 HP multi function weeder, 9 HPல petrol diesel எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க சார்.
ஓகே மேம். ஸோ இந்த பவர் வீடருங்கிறது யாருக்கு தேவைப்படும்? பொதுவாக இந்த மாதிரியான அக்ரி மிஷின்ஸ் எல்லாம் யாருக்கு தேவைப்படும்?
சார் பவர் வீடர்னு பொறுத்தவரை நம்ம விவசாயம் பண்றவங்களுக்கு தேவைப்படும். புதுசா விவசாயத்துக்கு வரணும்னு நினைப்பாங்க. இப்ப ஐடி பீப்புள்ஸ் இருக்காங்க, விவசாயம் பண்ணணும்னு அவங்களுக்கு ஐடியா இருக்கும். பட் அதை எப்படி ஸ்டார்ட் பண்ணணுன்றது அவங்களுக்கு தெரியாது. பிளஸ் வேலைக்கு ஆளுங்கள் கிடைக்கிறது அவ்வளவு ஈஸியா இருக்காது. அதனாலே விவசாயத்துக்கு வந்துட்டு திருப்பி போறவங்களும் இருக்காங்க. இப்படி ஆட்கள் இப்போ அதிகமா எங்கேயுமே கிடைக்கிறது இல்லை. அதுக்காக நீங்க இந்த மிஷின் எடுத்துக்கிட்டீங்கன்னா வேலையாட்கள் நமக்கு தேவையப்படாது.
ஓகே
வேலையாட்களுக்கு அவங்க டைமிங்க்கு வரமாட்டாங்க. பிளஸ் அவங்களுக்கு கொடுக்குற கூலியுமே அதிகமா இருக்கு. அந்த இதுக்கு நீங்க பெட்ரோல் போட்டு சொந்தத்துல நம்மளே எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க சார் பவர் வீடர்ஸ் எல்லாருமே.
ஓகே, இந்த பவர் வீடரில் என்னெல்லாம் பண்ண முடியும் மேம்?
சார் இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிராக்டரால பண்ற வேலையும் பண்ண முடியும், டிராக்டரால பண்ண முடியாத வேலையுமே பண்ண முடியும் சார்.
Okay
நீங்க ஒரு டிராக்டர் வச்சிருந்தீங்கன்னா களை எடுத்துக்கலாம், உழவு ஓட்டிக்கலாம். அந்த வேலையை இந்த மிஷின் பண்ணும்.
okay
டிராக்டரால பண்ண முடியாத வேலை என்னன்னா 3 அடிக்குள்ள நம்மளால டிராக்டர் வச்சு அந்த வேலையை பண்ண முடியாதுங்க சார்.
okay
அந்த வேலையுமே இந்த வீடர் பண்ணுங்க சார்.
ஓகே.
இதில் என்னென்ன வேலையெல்லாம் பண்ண முடியும்?
சார், இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம களை எடுத்துக்கலாம், உழவு ஓட்டிக்கலாம், புழுதி ஓட்டிக்கலாம். டீசல் வண்டினா நீங்க சேத்துழவு போட்டுக்கலாம். நீங்க பாரு போடுறது, வட்டப்பாத்தி போடுறது, மண் அணைக்கிறது, அந்த மாதிரி எல்லா வேலையும் பாத்துக்கலாம்.
Okay
பிளஸ் நம்ம டிராக்டர்ல பண்ற மாதிரியே ஸ்ப்ரேயர் அட்டாச் பண்ணி நம்ம மருந்து அடிச்சுக்கலாம். அதுலயே வாட்டர் பம்ப் அட்டாச் பண்ணி தண்ணி இறைக்கிற வேலையும் நம்ம பண்ணிக்கலாம். பிளஸ் இந்த மருந்து அடிக்கிறதுமே நம்ம பண்ணிக்கலாம். விதை போடுற அட்டாச்மெண்ட் இதுலயே பண்ணிக்கலாம். நீங்க ரீப்பர் அட்டாச்மெண்ட் இந்த மாதிரி எல்லா வேலையுமே நம்ம ஒரு வீடர் வச்சே பண்ணிக்கலாங்க.
okay
இப்ப எல்லாருனாலையுமே ஒரு 5 லட்சம் 10 லட்சம் கொடுத்து டிராக்டர் வாங்க முடியாது. அதுக்காக ஒரு நீங்க சிம்பிளா ஒரு இந்த மிஷின் பாத்தீங்கன்னா 31,000 சார். 31,000க்கு வாங்கி நீங்க டிராக்டர் பண்ற வேலை எல்லாமே இதுல பண்ணிக்கலாங்க சார்.
okay ma'am. இப்போ இந்த வீடு யூஸ் பண்ணுறோம்னா நார்மலாக லேபர்ஸ் வந்து சரி ஒரு 1 ஹவரில் எவ்வளோ ப்ரொடக்டிவிட்டி வரும்? இந்த மிஷினில் என்ன அளவுக்கு ப்ரொடக்டிவிட்டி வரும்?
சார் இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 50 சென்ட் ஓட்டுறதுக்கு நம்ம ஒரு மணி நேரம் ஓட்டுனீங்கன்னா ஒரு 50 சென்ட்டுக்குள்ள நம்ம களை எடுத்துக்கலாங்க.
ஓகே
உங்களுக்கு இதுல வந்து பெட்ரோலுமே ஒரு மணி நேரம் யூஸ் பண்ணீங்கன்னாலுமே அதிகபட்சம் ஒரு 600 ml 700 ml தாங்க சார் போகும்.
ஓகே
அது ஒரு லிட்டர் கம்மியா தான் போகும் உங்களுக்கு. ஒரு மணி நேரம் ஓட்டினாலுமே 50 சென்ட் கவர் பண்ணிடலாங்க சார் ஒரு மணி நேரத்துல.
ஓகே. ஸோ இப்போ இந்த 50 சென்ட் களை எடுக்கிறதுக்கு மேனுவலாக ஆள் விட்டோம்னா எவ்வளோ ஆளுங்க வந்து தேவைப்படுவாங்க 1 ஹவரில் செய்கிறதுக்கு?
மேனுவலா இப்போ அவங்க வந்து டைமிங் வச்சு பாக்குறாங்க சார். இப்போ ஒரு நாளைக்கு ஆள் கூலி மட்டுமே 600 ரூபா கேக்குறாங்க. பிளஸ் வண்டிக்கு செலவுமே இருக்கு. டிராக்டருக்கு டீசல் நம்ம தான் போடுற மாதிரி இருக்கும். டிராக்டருக்கு வாடகை தனியா வாங்குவாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லிட்டர் பெட்ரோல் 100 ரூபாய்க்குள்ளதான் இதாகும். இப்போ நீங்க ஒரு மணி நேரம் ஓட்டினாலுமே ஒரு 3/4 லிட்டர் பெட்ரோல் தான் போகும்னு வச்சுக்கோங்க. ஒரு 70 ரூபா தாங்க. நம்ம வண்டி வச்சிருந்தோம்னா ஆட்கள் தேவையில்ல, நம்மளே ஓட்டிக்கலாம். அப்போ ஒரு மணி நேரத்துக்கு ஒரு 70 ரூபா தான் செலவாகும். இதே நீங்க ஆள் கூப்பிட்டீங்கன்னா கண்டிப்பா 1000 ரூபாயில இருந்து 1500 ரூபா வரையுமே செலவாகுங்க சார்.
Okay ma'am.
அது இல்லாம ஆட்கள் கிடைக்க மாட்டேன்றாங்க. இப்ப வர நம்ம ஃபார்மர்ஸ் நம்ம கிட்ட சொல்றது என்னன்னா ஆட்கள் கிடைக்க மாட்டேன்றாங்க, ரொம்ப ரேரா இருக்கு. கிடைச்சாலுமே அவங்களுக்கு டீ காஃபி வாங்கி தர செலவு, அவங்களோட செலவு, வர்றது லேட்டா அந்த மாதிரி நிறைய சொல்றாங்க. அந்த இதுல கம்பேர் பண்ணி பாக்குறப்ப நீங்க வீடர் எடுத்துக்கிட்டா உங்களுக்கு ரொம்பவே பெட்டரா இருக்கும் சார்.
Okay ma'am. So இதில் என்னென்ன வெரைட்டிலாம் வச்சுருக்கீங்க?
இதுலயே நம்ம கிட்ட இது வந்து 7 HP பெட்ரோலுங்க சார்.
Okay.
இதுலயே நம்ம கிட்ட டீசலும் அவைலபிளா இருக்கு.
ம்.
இதுக்கப்புறம் ஒரு 5 ஏக்கருக்குள்ள இருக்கவங்களுக்கு பாத்தீங்கன்னா இது கரெக்டா இருக்கும் சார்.
Okay
5 ஏக்கருக்குள்ள களை எடுக்கணும், உழவு ஓட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது கரெக்டா இருக்கும். அதுக்கு மேல ஒரு 10 ஏக்கர் அந்த மாதிரி இருக்கு அப்படின்னா 9 HP போய்க்கலாங்க சார். அது கரெக்டா இருக்குங்க சார்.
okay okay
நம்ம கிட்ட பெட்ரோலே பாத்தீங்கன்னா ஒரு 5 வகையான மாடல் இருக்குங்க சார். 7 HP petrol வண்டியிலே ஒவ்வொருமே விலைக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு வண்டி இருக்குங்க சார். இது ஸ்டார்டிங் 31,000 சார்.
okay
அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இது 7 HP பெட்ரோலே தான் இந்த வண்டி. இதுல பிளஸ் லைட் வச்ச மாடல் இதுங்க சார்.
okay
அதுக்கு அடுத்த மாடல் பாத்தீங்கன்னா இதுங்க சார்.
okay.
இதே மாதிரி ஒவ்வொரு வண்டியுமே ஒவ்வொரு பிரைஸ்ல வருங்க சார். அதே மாதிரி எல்லா வண்டியிலுமே இந்த மாதிரி அட்டாச்மெண்ட் நம்ம பண்ணிக்கலாம். தண்ணியை மருந்தடிக்கிற அட்டாச்மெண்ட் சொன்னா பாத்தீங்களா, இந்த HTP ஸ்ப்ரேயர்னு சொல்லுவோம்.
ஆமாம் ma'am.
ஒரு 50 metre hose போட்டு நம்ம ஹைட்டு தென்னை மரம் மாமரம் அந்த மாதிரி எல்லாத்துக்குமே மருந்து அடிச்சுக்கலாங்க சார்.
Okay okay
15 அடி 20 அடி வரையுமே ஹைட்டு போகும். நீளம் பாத்தீங்கன்னா ஒரு 150 அடி வரையுமே போகும். இந்த மாதிரி எல்லா வண்டியிலுமே நம்மளோட வண்டியிலுமே இந்த மாதிரி அட்டாச்மெண்ட் எல்லாமே பண்ணிக்கலாங்க சார் நம்ம.
okay okay ma'am.
ஸோ இதெல்லாம் டீசல் செக்மெண்ட்டுங்க.
நம்ம இதெல்லாம் டீசலுங்க சார். நம்ம பெட்ரோல் பார்த்தோம், இது வந்து டீசல்.
ஓகே
உங்களுக்கு பெட்ரோலுக்கு டீசலுக்கு என்ன டிஃப்ரெண்ட்னா, பெட்ரோல் வண்டி வந்து நமக்கு சாஃப்ட் மண்ணில் மட்டும் ஓட்டுற மாதிரி இருக்கும் சார். அதாவது மணல் பூமி அந்த மாதிரி ஓட்டுற மாதிரி இருக்கும்.
ஓகே,
பிளஸ் வைப்ரேஷன் அவ்வளவா இருக்காது பெட்ரோல் வண்டியில. டீசல் வண்டி பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வைப்ரேஷன் இருக்கும், அதே டைம்ல புல்லிங் பவர் நல்லா இருக்கும் சார். நம்ம நார்மலா பிளைன்ஸ்ல ஓடுற நம்ம வண்டிக்குமே ஹில்ஸ்ல ஓடுற வண்டிக்கு டிஃபரன்ஸே அதான் டீசல் பெட்ரோல் தாங்க சார்.
கண்டிப்பாக
டீசல் வண்டி போறீங்கன்னா உங்களுக்கு பவர் அதிகமா இருக்கும், பிளஸ் லைட்டா வைப்ரேஷன் இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி வேலை அதிகமா. கல்லுக்காட்டுல கூட ஓட்டிக்கலாங்க சார். நம்ம டீசல் வண்டி கல்லுக்காட்டுல ஓட்டிக்கலாம்.
கல்லுக்காட்டிலையும் ஓட்டலாம்.
சேத்துல ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குங்க சார் உங்களுக்கு.
ஸோ இந்த மிஷினை 7 HP எடுத்தாவே நம்ம சேத்துலேயும் ஓட்டிக்க முடியும்.
சேர்த்து இந்த டீசல் வண்டி எடுத்தாங்கன்னா எக்ஸ்ட்ரா கேஜ் வீல், இதுக்கு பேர் கேஜ் வீலுங்க சார். இந்த Gauge wheel வாங்கினாங்க அப்படின்னா நம்ம சேத்துலவுமே ஓட்டிக்கலாம் அவங்க.
Okay ma'am. Okay ma'am. Okay
இது எல்லாமே சென்ட் ரோட்டரிங்க சார். இதுக்கடுத்து இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 8 HP diesel வண்டியில back rotary. Back rotary எதுக்காக வாங்கணும் அப்படின்னா நம்ம தென்னை மரம், வாழை, கரும்பு, இது பருத்தி, இதுக்கெல்லாம் வட்டப்பாத்தி போடுறது, மண் அணைக்கிறது, அந்த மாதிரி வேலைகள் பார்ப்பாங்க.
okay
அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த வண்டி கரெக்டா இருக்குங்க சார். பிளஸ் இந்த வண்டியில சுத்தமா வைப்ரேஷனே இருக்காது.
okay
டீசல் இன்ஜின்றனால உங்களுக்கு புல்லிங் பவருமே நல்லா இருக்குங்க சார். இந்த வண்டியில ஒரு மினி டிராக்டர்ல பண்ற எல்லா வேலையுமே இந்த வண்டியில பண்ணிடலாங்க சார், லோவஸ்ட் காஸ்ட்ல
okay okay
sir. அதுக்கடுத்து இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 9.5 HP, அதாவது இன்ஜின் பவர் பாத்தீங்கன்னா 10 HPக்கு ஈக்குவலா இருக்கும்.
okay
ஒரு டில்லர் பண்ற வேலை, ஒரு மினி டிராக்டர் பண்ற வேலை எல்லாத்தையுமே இந்த வண்டியில பாத்துக்கலாங்க சார்.
okay
இந்த பிளேடு பாத்தீங்கன்னா 40 பிளேடு வந்துடும்.
okay
மொத்தமே நீங்க 4 அடி வரை கவர் பண்ணிக்கலாம். 4 அடி வரையும் களை எடுத்துக்கலாம், உழவு ஓட்டுறது, புழுதி ஓட்டுறது, மண் அணைக்கிறது, சேத்துல ஓட்டுறது எல்லா வேலையுமே இந்த வண்டி பாத்துக்கலாம். பிளஸ் நம்ம மேனுவல், நம்ம எல்லா வண்டியிலுமே மேனுவல் ஸ்டார்ட் வந்துடும்.
okay
செல்ஃப் ஸ்டார்ட்டுமே நம்ம எக்ஸ்ட்ரா வச்சு கொடுத்துட்டு இருக்கோம்.
okay
இந்த வண்டி கூட செல்ஃப் ஸ்டார்ட்டுமே வந்துடும் சார். இந்த மாதிரி ஹேண்டில் பாரையுமே நீங்க நமக்கு தேவையான அளவு அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம் எல்லா வண்டியிலுமே.
okay.
வீலை கலட்டிட்டு நம்ம பிளேடு போடணும்.
கண்டிப்பாக ma'am.
4 அடி இருக்கு அப்படின்னா நீங்க 3.5 3 அந்த மாதிரி பிளேட் செட்டுக்கு நம்ம குறைச்சு வச்சுக்கலாங்க சார்.
Okay ma'am.
Sir அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்ப்ரேயர்ஸுங்க சார். ஸ்ப்ரேயர்ஸ்ல மேனுவல் ஸ்ப்ரேயர் இருக்கு நம்ம கிட்ட, கையில பம்ப் பண்ணிட்டு மருந்து அடிக்கிற மாதிரி இருக்கு. பேட்டரி ஸ்ப்ரேயர் இருக்கு. அதே நேரத்துல இன்ஜின் ஸ்ப்ரேயருமே அவைலபிளா இருக்கு. இதுலயுமே நம்ம கிட்ட 2 stroke engine, 4 stroke engine அந்த மாதிரி எல்லாமே அவைலபிள் இருக்கு. எல்லாமே 16 லிட்டர்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாம எர்த்தாகது, இதை வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் வேலைகளுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம்.
Okay
பிளஸ் நம்ம வீட்டு தோட்டத்துக்கு ஏதாவது செடி வைக்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல குழி தோண்டுறதுக்கு நம்ம இந்த எர்த்தாகர் யூஸ் பண்ணிக்கலாம். மருந்து அடிக்கிறதுக்கு ஸ்ப்ரேயர் எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. கார் வாஷ் பண்ணணும் அப்படின்னா நீங்க ஒரு டைம் வெளியே போறதுக்கு ஒரு 1000 ரூபாய் அந்த மாதிரி செலவாகும். ஒரு கார் வாஷர் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா ஃப்ரீயா நம்ம எந்த நேரத்துக்கு வேணாலும் நம்மளே எடுத்து வாஷ் பண்ணிக்கலாம். அதே நம்ம ஷெட்டு, கவு ஷெட்டு கிளீன் பண்றதுக்குமே இந்த கார் வாஷர் யூஸ் பண்ணிக்கலாம்.
okay
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிரஷ் கட்டருங்க சார். பிரஷ் கட்டர்ல side back brush cutter, back pack brush cutter, அதுல 2 stroke engine, 4 stroke engine நிறைய வேரியன்ட் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு.
okay ma'am.
So இது மட்டும் இல்லை, நம்மளோட ப்ராடக்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு வருஷம் மேனுஃபேக்சரிங் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம். நம்மளோட பவர் வீடர்ஸ்ல பாத்தீங்கன்னா கியர் பாக்ஸ்லயே நம்மளோட ஓன் கேஸ்டிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம் சார். பாத்தீங்கன்னா தெரியும், பவர் வீடர்ஸ்ல நம்மளோட ஓன் கியர் பாக்ஸ் நிறைய பேர் சைனால இருந்து இம்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு இருப்பாங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா சொந்த தயாரிப்புல கொடுத்துட்டு இருக்கோம். மார்க்கெட்ல ரொம்ப கம்மி விலையிலையும் கொடுத்துட்டு இருக்கோம் சார். நம்பர் 1 குவாலிட்டிலையும் கொடுத்துட்டு இருக்கோம். குவாலிட்டி வைஸும் சரி, சர்வீஸ் வைஸும் சரி, நம்மள்ட்ட பெஸ்டா இருக்கும் சார் எல்லாமே.
நம்ம வீசன் இண்டஸ்ட்ரீஸோட டெய்ரி டிவிஷன் தான் இப்போ பார்க்க போறோம். இது வந்து பாத்தீங்கன்னா Milking Machine. இது யாருக்கு தேவைப்படும் அப்படின்னா கண்டிப்பா இப்போ ஒரு 10 மாட்டுக்கு மேல வச்சிருக்காங்கன்னா ரொம்ப டிலே ஆகும் பால் கறக்கிறதுக்கு, அவங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ புதுசா பண்ண வைக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கும், பட் அவங்களுக்கு பால் கறக்க தெரியாம இருக்கலாம். அதுக்கு இன்னொருத்தவங்களை டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டியதா இருக்கும். அவங்க இந்த மாதிரி மிஷின் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்க தேவையில்லை, நீங்களே மாடுகளுக்கு பால் கறந்துக்கலாம். இந்த மில்கிங் மிஷினால என்ன யூஸ்ன்னு பார்த்தோம்னா, இப்போ மேனுவலா நம்ம பால் கறக்கிறப்போ ஒரு மாட்டுக்கு ஒரு 10 லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு பால் கறந்தீங்க அப்படின்னா ஒரு 15 நிமிஷத்துல இருந்து 20 நிமிஷம் ஆகும். இதுவே நீங்க மிஷின் வச்சு யூஸ் பண்றப்ப 5 நிமிஷத்துல பால் கறந்துரும். இதனால உங்களுக்கு டைம் ரொம்ப சேவ் ஆகும். மேன் பவருமே உங்களுக்கு தேவைப்படாது. ஒருத்தவங்களுக்கு ஒரு 600 ரூபா கொடுத்து நீங்க பால் கறக்க கூப்பிட்டுருப்பீங்க, அவங்க டைமிங்க்கு வரமாட்டாங்க, அதுக்குள்ள பண்ணையில ஊத்துற டைமிங் முடிஞ்சிரும். ஸோ நீங்க அவங்கள டிபெண்ட் பண்ணி இருக்க தேவையில்ல. நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாடு வச்சிருக்கவங்கள இருந்து 100 மாடு வச்சிருக்கவங்களுக்கு அவங்களுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இந்த மிஷின் பாத்தீங்கன்னா மேனுவல் Milking Machine சொல்லுவோம். கையில பம்ப் பண்ணி பால் கறக்கிற மிஷின். ஒரு மாடு 2 மாடு வச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இது கரெக்டா இருக்கும்.
Okay
அதுக்கு மேல உள்ளவங்களுக்கு கரண்ட்ல வேணும், கையிலையும் பால் கறக்கிற மாதிரி வேணும், பம்ப் பண்ணி பால் கறக்கிற மாதிரி வேணும்ன்றவங்களுக்கு இந்த மிஷின் கரெக்டா இருக்கும். இது எல்லாமே பிஸ்டன் டைப்புங்க சார், வேக்கம் டைப்புன்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பல்சர் டைப் Milking Machine எல்லாமே சார். நம்ம கையில பால் கறக்கிற மாதிரியே விட்டு விட்டு மசாஜ் பண்ணி பால் கறக்கிறது. இதனால மாட்டுக்கு எந்த விதமான பிரச்சனையுமே வராதுங்க சார். அதே மாதிரி பால் ஃபுல்லா வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா கீழே விழுந்துரும். மடி நல்லா சுருங்கிடுச்சுன்னா நம்ம பார்க்கலனாலுமே கீழே விழுந்துருங்க சார். ஸோ மாட்டுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. ஒரு மாடுல இருந்து 10 மாடு வச்சிருக்கவங்க வரைக்கும் இந்த மிஷின் கரெக்டா இருக்கு. இதுக்கு பேர் மினி 100ன்ற மாடலுங்க சார்.
okay
அதுக்கு அடுத்து அதுல 15 மாடு வரை இருக்கு. எனக்கு ட்ராலி டைப்ல வேணும், வயசானவங்க யூஸ் பண்றாங்க அப்படின்னா அதுக்கு அவங்களுக்கு இந்த மிஷின் கரெக்டா இருக்குங்க sir.
okay ma'am. Trolley
Trolley type ஒரு மணி நேரத்துக்கு 15 மாடு வரையுமே கறந்துக்கலாம்.
ம் ம்
அதுக்கடுத்து எங்களுக்கு கரண்ட் பிரச்சனை சரியா அவ்வளோ இருக்கு, ஸோ எங்களுக்கு கரண்ட்ல யூஸ் பண்ணாத மாதிரி வேற ஏதாவது கொடுங்கன்னு கேட்டா இந்த மிஷின் ஒரு 7 HP petrol engine போட்டு கொடுத்துருக்கோங்க சார்.
ம்
இதுல கரண்ட்ல யூஸ் பண்ணிக்கலாம், கரண்ட் இல்லாத டைம்ல இன்ஜின்லயுமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே
ஒரு மணி நேரத்துக்கு 20 மாடு வரையுமே பால் கறந்துக்கலாங்க சார். இதுல நீங்க car washer cow shed clean பண்றதுக்கு எங்களுக்கு ஸ்ப்ரேயர் மாதிரி பண்ணி கொடுங்கனாலுமே அந்த அட்டாச்மெண்ட் பண்ணி கொடுப்போம்.
ஓகே
ஒரு நேரத்துக்கு 2 மாடு பால் கறக்கணும், ஒரே டைம்ல 2 மாடு பால் கறக்கணும், 3 மாடு பால் கறக்கணும், அந்த மாதிரி பண்ணி கொடுங்க அப்படின்னாலும் பண்ணி கொடுப்போங்க சார். பிளஸ் ஃபிக்ஸ்டு பைப் லைனுமே பண்ணி கொடுப்போம். செவுத்துல ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு பைப் லைன் மூலியமா போட்டு பால் கறக்கிற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஆர்டர் பேஸ்ல அதுவும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க சார்.
ஓகே.
இது மட்டும் இல்லாம பால் கோவா செய்யற மிஷின் நம்ம கிட்ட அவைலபிள். அதாவது நம்ம கிரீம் செப்பரேட்டர் வெண்ணெய் எடுத்த பாலை நம்ம வேற எதுக்கு யூஸ் பண்ண முடியாது, கடைகளுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும், பண்ணைக்கு ஊத்த முடியாது. அந்த பாலை நம்ம எடுத்து நீங்க பன்னீர் பிரசிங்காவோ பால்கோவாவோ யூஸ் பண்ணி வித்தீங்கன்னா உங்களுக்கு லாபம் அப்படியே டபுள் ஆகும் சார். அந்த மிஷின் அவைலபிளா இருக்கு. பல்க் மில்க் கூலர்ஸுமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இப்போ ஒரு 100 மாடு 200 மாடு வச்சிருக்கவங்க பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டோர் பண்ணி அதுக்கப்புறம் விற்பாங்க ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணி, அந்த மாதிரி ஸ்டோரேஜ் பண்றதுக்கு பல்க் மில்க் கூலர்ஸ்ன்னு சொல்லுவோம். அதுவுமே நம்ம கிட்ட 100 லிட்டர், 200 லிட்டர், 500, 1000 அந்த மாதிரி வேரியன்ட்ல நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. மில்க் பாக்கெட் ஏடிஎம் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி ஒரு டெய்ரி ரிலேட்டடா உள்ள எல்லா எக்யூப்மெண்ட்ஸுமே நம்ம கிட்ட இருக்கு. எல்லாமே குவாலிட்டியா கொடுத்துட்டு இருக்கோம். வாரண்டி வந்துருங்க சார். ரொம்பவே லோவஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்க சார்.
ஓகே மேம், இப்போ இந்த பால் கறக்கிற மிஷின்லாம் ஸ்டார்டிங் என்ன ப்ரைஸ்ல இருந்து உங்களுக்கு?
சார் Milking machine நம்ம கிட்ட ஸ்டார்டிங் 8000 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் அவைலபிளா இருக்குங்க சார்.
ஓகே, ஸோ இப்போ 8000 ரூபாய்க்கு இந்த மிஷின் வாங்குறோம்னா நார்மலாக ஒருத்தர் பால் கறக்கிறதுக்கும் இந்த மிஷினில் கறக்கிறதுக்கும் எவ்வளோ டைம் எடுத்துக்கும்?
நீங்க நார்மலா ஒரு மாட்டு கறக்குறப்போ ஒரு 15 நிமிஷத்துல இருந்து 20 நிமிஷம் ஆயிருங்க சார் கண்டிப்பா கையில கறக்குறப்போ. இதே நீங்க மிஷின் யூஸ் பண்ணீங்கன்னா 5 நிமிஷத்துல வேலை முடிஞ்சிருங்க சார்.
ஓகே
நீங்க மிஷின் யூஸ் பண்ணிட்டு கையில கறக்குறப்போ மாடுக்கு ரொம்ப டைம் ஆகுற மாதிரி இருக்கும், மாடு இதை நிக்காதுங்க சார் கையில கறக்குறதுக்கு.
ஓகே, ஸோ அப்போ வந்து மிஷின் வந்து பண்ணும்போது ஃபாஸ்ட்டாக பண்ணணும்.
ஃபாஸ்டா கறந்துடலாங்க சார். நீங்க 10 லிட்டர் கறக்கிறதுக்கு அதிகபட்சமே 5 நிமிஷம் தாங்க சார் ஆகும், அதுக்கு மேல எடுத்துக்காதுங்க சார்.
Okay ma'am.
அதுக்கடுத்து நம்ம டெய்ரியிலே பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட சாஃப் கட்டர்ஸ் எல்லா வேரியன்ட்லயும் அவைலபிளா இருக்குங்க சார்.
Okay
gear type இது வந்து பாத்தீங்கன்னா நான் கியர் டைப் சாஃப் கட்டருங்க சார். ஒரு HP motor போட்டு கொடுத்துட்டு இருக்கோம்.
okay okay.
நீங்க ஒரு மணி நேரத்துக்கு ஒரு 500 கிலோ வரையுமே தட்டு வெட்டிக்கலாம். உங்களுக்கு என்ன இதுல ஒரு அன்ஈவனா வருங்க சார், அவ்வளவுதான்.
ம் ம்
இது வந்து பாத்தீங்கன்னா கியர் டைப் சாப் கட்டருங்க சார்.
ஓகே
கட்டிங் சைஸ் பாத்தீங்கன்னா 1/4 இன்ச் அரை இன்ச்சு தான் வரும். இதை நம்ம கட் பண்ணி வீடியோ இப்ப பாத்துடலாம் கொஞ்ச நேரத்துல.
ஓகே.
இது வந்து பாத்தீங்கன்னா 2 HP motor போட்டு கொடுத்துட்டு இருக்கோம், 3 HP போட்டு கொடுத்துட்டு இருக்கோம் சார். உங்களுக்கு எத்தனை HPல மோட்டர் வேணும்னு கேட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுத்துருவோம்.
ம்
இதுலயே சைட்ல அட்டாச்மெண்ட் பல்வரைசர் அட்டாச்மெண்ட்டுமே நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
மாட்டுக்கு நம்ம கோழிகளுக்கு தீவனம் அரைச்சு போடுறதுக்கு, மாடுக்கு இப்ப புண்ணாக்கு அந்த மாதிரி அரிசியெல்லாம் ஊற வச்சு அரைச்சு போடுறதுக்கு அது பல்வரைசர் அட்டாச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் சார் நம்ம.
ம் ஓகே மேம்.
இதுலயே நம்ம ஜெயிண்ட் வீல், இது வந்து அந்த காலத்து மாடலுங்க சார்.
ம்
சாப் கட்டர் ஸ்டார்ட் ஆன புதுசுல லான்ச் பண்ண மாடல் இது. இந்த ஜெயிண்ட் வீல் சாப் கட்டர்னு சொல்லுவோம். இதுவுமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க சார். சாப் கட்டர்ல எல்லா வேரியன்ட்டும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க சார்.
ஓகே, சரி.
அடுத்து நம்ம வீசன் இண்டஸ்ட்ரீஸோட கன்ஸ்ட்ரக்ஷன் எக்யூப்மெண்ட்ஸ் பத்தி பார்க்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா கலவை கலக்கிற மிஷின். ஒரு 200 ட்ரம் கெப்பாசிட்டி பாத்தீங்கன்னா 200 லிட்டர் வந்துரும். இதுல நீங்க ஒரு சட்டி சிமெண்ட் போடுறப்ப 5 சட்டி எம் சாண்டில் மணல்ல இருந்தாலும் 5 சட்டி போடுவாங்க. அப்படி நம்ம மேனுவலா பண்றப்போ ஒரு 15 நிமிஷம் அதிகபட்சம் எடுத்துக்கும். இதே நீங்க இந்த மிஷின் வச்சு பண்றப்போ ஒரு 7 நிமிஷத்துல தான் டைம் பாதிக்கு பாதி கம்மியாயிரும். உங்களுக்கு ஒரு 4 ஆள் செய்யற வேலையை 2 ஆளே பண்ணி முடிச்சிடலாம். ஆள் கூலியுமே உங்களுக்கு சேவ் ஆயிரும் இந்த மிஷின் யூஸ் பண்றப்ப. இதோட மெயின்டெனன்ஸுமே ரொம்ப ரொம்ப ஈஸி தான். அவ்வளவா நீங்க ரொம்ப மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றது இல்ல. நீங்க கலவை கலந்து முடிச்சதுமே கிரீஸ் வெளியே உள்ளே கிரீஸ் அப்ளை பண்ணிட்டு கீழே இருக்க அந்த கியர் வீல்ஸ் கிரீஸ் அப்ளை பண்ணீங்கன்னா மட்டுமே போதும். இந்த மிஷின் வந்து ஒரு மணி நேரம் நீங்க யூஸ் பண்ணாலுமே ஒரு 1.5 யூனிட்டுக்குள்ள தான் கரண்ட் இதுக்கு செலவாகும். இதுல நீங்க கரண்ட் செலவு பார்க்க மேனுவல் செலவு உங்களுக்கு அப்படியே கம்மியாயிரும். ஒரு ஆளுக்கு இப்போ ஒரு ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு அமௌண்ட் வாங்குறாங்க. அப்ராக்சிமேட்டா ஒரு 700 ரூபா வச்சாலுமே உங்களுக்கு ஒரு நாளைக்கு 1400 ரூபா செலவு மிச்சம் இதுல. இதை நீங்க யார் யார் பண்ணலாம் அப்படின்னா புதுசா வீடு கட்டுறவங்க, இல்ல கன்ஸ்ட்ரக்ஷன் தனியா கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கவங்க, சிவில் கான்ட்ராக்டர்ஸ், அந்த மாதிரி எல்லாருக்குமே இந்த மிஷின் யூஸ் ஆகும். நீங்க வாடகைக்கே ஒரு 5000 ரூபா 10,000 ரூபா செலவு பண்ற இடத்துல மிஷினை 23 ரூபாய்க்கு நீங்க வாங்கி வச்சுக்கலாம். நீங்க யூஸ் பண்ணி வீடு கட்டினது மட்டும் இல்லாம அதுக்கப்புறம் நீங்க ரெண்டல் கொடுத்து நீங்க அதுவே பிசினஸாவும் பண்ணிக்கலாம்.
அடுத்து இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நீடில் வைப்ரேட்டர். இதை வந்து நீங்க காங்கிரீட் போடுறீங்க அந்த மாதிரி இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கேப் அதிகமா இருக்கு. இப்போ கொத்தனார் யூஸ் பண்றப்போ ஒரு மட்டக்கம்பு வச்சு குத்தி விடுவாங்க. நீங்க ஒரு பில்லர் போடுறீங்க அப்படின்றப்ப அந்த இடத்துல நம்ம குத்த முடியாது. அப்படின்றப்ப அந்த நீடில் வைப்ரேட்டரை யூஸ் பண்ணீங்கன்னா உள்ள இருக்க காற்று துகள்களை வெளியே எடுத்துரும். உங்களுக்கு பில்டிங் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும். நீங்க அந்த மாதிரி பண்ணாம நம்ம ஸ்ட்ரைட்டா பில்லர் போடுறதோ இல்லை காங்கிரீட் போடுறதோ அந்த மாதிரி போடுறப்ப காத்து உள்ள இருந்துச்சுன்னா ஃபியூச்சர்ல இந்த மாதிரி விரிசல் விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த வைப்ரேட்டர் வச்சு நம்ம யூஸ் பண்றப்ப ஃபியூச்சர்ல பில்டிங் உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு. விரிசல் விடுறது அந்த மாதிரி எதுவும் வர வாய்ப்பு இல்லை. பில்டிங் ஸ்ட்ராங்கா இருக்கும் நமக்கு. அதே அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இது வந்து லெவலர்னு சொல்லுவோம். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ளோர் போடுறப்ப கலவை கலந்து நீங்க கலவை போட்டதுக்கு அப்புறம் இது சமப்படுத்துறதுக்காக இந்த இது போட்டுக்கிட்டு இருக்க லெவலரு. இது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட எர்த் ரேமர் அவைலபிளா இருக்கு, மினி லிஃப்ட் அவைலபிளா இருக்கு. நீங்க ஹைட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருந்து ஒரு 6 மாடி அளவு தூக்கிட்டு போறவங்க நம்ம கிட்ட மினி கிரேன் சொல்லுவோம். அந்த மாதிரி எல்லா விதமானதுமே இருக்கு. ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு தேவையான எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இப்போ நம்ம பார்த்த vsan அக்ரோல பவர் வீடரா இருக்கட்டும், டெய்ரியில Milking Machine, construction equipments, இந்த மிஷின் எது வேணாலும் நீங்க ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாவே நம்ம சர்வீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு நியர்பை இருக்க டிரான்ஸ்போர்ட்டுக்கு நம்ம புக் பண்ணி கொடுத்துருவோம். எல்லா மிஷினுக்குமே 1 இயர் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம்.